புரட்சியாளர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கினாருன்னா அந்த சூழ்நிலை சாதகமாக இருந்துச்சு. அதாவது ஆளுங்கட்சி வந்து சரியில்லை, எல்லாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரவுடித்தனம் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்கன்னு ஒன்று இவர் வந்து இந்த கேள்வி கேட்டார், கணக்கு கேட்டார். ஸோ ஒரு அனுபவத்தோடு அதிமுக ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஆறாம் மாதத்தில் பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சார். நல்லா கேட்டுக்கணும், ஒரு பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சார். எல்லா நடிகர்களுமே மார்க்கெட் போனதுக்கப்புறம் தான் சினிமாவுக்கு வந்தாங்க, இன்க்ளூடிங் புரட்சியாளர் எம்ஜிஆர். மறை ஆ மறைமிட்ட சுந்தரபாண்டியன் அவருக்கு ஓடலை.
அரசியலுக்கு.
வெற்றி துரைசாமி அஞ்சலிக்கு அண்ணாமலை வந்துட்டு போகிறாரு, திருமாவளவன், வைகோ எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அந்த சைதாப்பேட்டை வீடு வந்து கொஞ்சம் நெருகலான இடம் தான். முதலமைச்சரே வந்துட்டு போகிறாரு. இவர் வந்து கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டார். அப்போது கூட்டத்தை கண்டு பயப்படுகிற விஜய், இன்னைக்கு லேட்டஸ்ட் தகவல் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகங்கிறது தமிழக வாழ்வுரிமை கழகத்துக்கும் TVK இதுக்கும் டிவிகேன்னு வருது.
ஆமா.
அதனால் மாற்றிடலாமா?
அப்படியா?
எம்ஜிஆருக்கு வந்து அது இருந்துச்சு. ஏன்னா உலகம் சுற்று வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு ஒரே ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க. போஸ்டருக்கு ஒரு ரூபா வரி போட்டாங்க உலகம் சுற்று வாலிபன் டைமில். அதனால் சென்னையில் உலகம் சுற்று வாலிபன் போஸ்டரே ஒட்டலை. நூற்றி எழுபத்தி நாள் ஹவுஸ் ஃபுல்லாக ஓடிச்சு. அது வேறு சந்தர்ப்பம். எம்ஜிஆர் ரசிகர்கள் எந்த சூழ்நிலையும் வேறு ரூட்டில் போக மாட்டான். அது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கே உரித்தான பாணி. இப்போ அடுத்த விஜய் யாருங்கிற கேள்விக்கே இடமில்லை. இப்போ விஜய் தான். இன்னும் ரெண்டு படம் இருக்குது. இன்னும் ரெண்டு படமும் நல்லா இதே மாதிரி போச்சுன்னு வச்சுங்க, இதவே என் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறான்னு வச்சுங்க, அவருக்கும் சின்ன சபலம் வரும், மறுபடியும் நம்ம நடிக்கலாம்.
இந்த அறுபத்தி ஒன்பதாவது படம் எந்த மாதிரியான ஒரு கதை களத்துல அமைஞ்சா?
இல்லை, அதாவது ஒரு நாற்பது சதவீதம் அந்த படத்தினுடைய கதை இந்த அரசியல் சூழலில் இருந்ததுன்னா அவருக்கு ஒரு பிரச்சார படமாக அமையும். இவர் ஆயிரம் பொதுக்கூட்டம் ரெண்டாயிரம் பொதுக்கூட்டங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு படம் போய் நிற்கும். அந்த படம் இவர் அரசியல் பேசி ஜெயிச்சுன்னு வச்சுங்க, ரைட்டு இவர் சரிதான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் மக்களுக்கு. உடனே அவங்க ஓட்டும் போட தயாராகிடுவாங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
இப்போ விஜய் அவர்கள் நம்ம பார்த்துருப்போம், ஒரு நடிகரா திரைத்துறையில தன்னோட தன்னுடைய அப்படியே வாழ்க்கையை தொடங்கினாரு. இன்னைக்கு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. உங்களுடைய பார்வையின்படி விஜய் அரசியல் கட்சி தொடங்குனது கரெக்டான?
இல்லை, கரெக்டு தான். ஆனால் சந்தர்ப்பம் இது இல்லை. புரட்சியாளர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கினாருன்னா அந்த சூழ்நிலை சாதகமாக இருந்துச்சு. அதாவது ஆளுங்கட்சி வந்து சரியில்லை, எல்லாரும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ரவுடித்தனம் பண்ணுறாங்க, ஊழல் பண்ணுறாங்கன்னு ஒன்று இவர் வந்து இந்த கேள்வி கேட்டார், கணக்கு கேட்டார். அப்போ சார்பாக இருந்துச்சு. அப்போ திமுகவில் அவர் ஏற்கனவே அஸ்திவாரம் போட்டிருந்தார். அவர் பொருளாளர் பொருளாளர் ஏற்கனவே வந்து மக்களை பற்றி தெரியும். ஸோ ஒரு அனுபவத்தோடு அதிமுக ஆரம்பித்தார். ஆரம்பித்து ஆறாம் மாதத்தில் பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சார். நல்லா கேட்டுக்கணும், ஒரு பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சார்.
இப்போது இவர் கட்சி தொடங்கியிருக்காரு. பார்லிமெண்ட்டாக இருந்தான்னு சட்டசபையாக இருந்தான்னு நான் பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டியிட மாட்டேன், சட்டசபை தேர்தல் ஏன் பொறுத்து சொல்லு, கொஞ்சம் பொறுத்துக்கலாம்ல. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் சொல்லிக்கலாம்ல. இப்போ என்ன டிஃபெக்ட்னா, நான் வந்து இப்போ வெயிட் லிஃப்டிங் தயாராகிறேன்னா அன்னைக்கே முடிவு எடுக்கணும். காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், கரெக்டாக ஒரு பத்து முட்டை பச்சை முட்டை சாப்பிடணும், வேர்க்க வேர்க்க அப்படியே ஓடும் செய்யணும். அப்போ தானே நான் வந்து முயற்சியே செய்யாமல் இவர் வந்து தொடக்கிறேன்னு ஒரு லெட்டர் பேடை கொடுத்துட்டு பேசாமல் தூங்கிக்கிட்டு இருந்தாருன்னா. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் அவருடைய நடவடிக்கைகள் ஒன்று எனக்கு எனக்கு விஜய் பிடிக்கும். விஜய் வந்து நான் அவர் ஆரம்ப காலத்துலேருந்து அவரை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா எஸ்எஸ்சியோட படங்கள் நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். அப்படிப்பட்ட சூழலில் அவர் ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தார். அது அவரே சொல்லியிருப்பார், இதெல்லாம் மூஞ்சேடா அப்படிலாம் சொல்லி தான் வந்திருக்காரு. அப்படிப்பட்டவர் இன்னைக்கு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. எல்லா நடிகர்களுமே மார்க்கெட் போனதுக்கப்புறம் தான் சினிமாவுக்கு வந்தாங்க, இன்க்ளூடிங் புரட்சியாளர் எம்ஜிஆர். மறை ஆ மறைமிட்ட சுந்தரபாண்டியன் அவருக்கு ஓடலை.
அரசியலுக்கு.
அவர் அரசியலுக்கு வந்த பிறகு சிஎம் ஆன பிறகே நாலு நாள் நடித்தார், அப்படியே அந்த படம் ஓடலை. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் மார்க்கெட் போன பிறகு பிரபு நல்ல பீக்குக்கு வந்த பிறகு தான் அவரும் வந்தார். அவரும் சரியாக சரியாக இல்லை, எங்கேயுமே டெபாசிட் வாங்க முடியல. இவ்வளோத்துக்கும் அவர் எடுத்தவொடனே ஜானகி அணியோட கூட்டு சேர்ந்தார். அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்தார், சரத்குமார் வந்தார், ஏன் கார்த்திக் வந்தார். மூணு கட்சி ஆரம்பித்தார். கார்த்திக்கு மூணு கட்சி ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் ஃபார்வர்ட் பிளாக்கெல்லாம் போனார். அவர் வந்து மருந்து போதையினால் அவர் போயிட்டார். கேப்டன் வந்து எம்ஜிஆரை விட அதிகமாக அரசியல் பேசினவர் சினிமாவில் கேப்டன் தான். அதேமாதிரி முத முதல்ல ரசிகர் மன்றத்துக்கு கட்சி கொடி வச்சவர் அவர் தான். ரசிகர் மன்றத்துக்கு கொடியை வச்சதுக்கப்புறம் தான் அவர் வந்து தன்னுடைய கட்சி கொடி வச்சார். அவரும் வந்து ஜெயலலிதா கூட்டணியில் எதிர்கட்சி தலைவர், அங்கீகாரம் பூர்வமான எதிர்கட்சி தலைவர். எப்படி முதலமைச்சருக்கு தேசிய கொடி காரில் பறந்ததோ அதே மாதிரி இவருக்கும் தேசிய கொடி பறந்தது. அவரும் அரசியல் கொஞ்சம் நெளிவு சுழிகளை தெரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போய் இருந்தால் அவர் முதலமைச்சர். ஜெயலலிதாவுக்கு பிறகு அவருக்கு நல்ல ஃபியூச்சர் இருந்தது, அது அவரே கெடுத்துக்கிட்டார்.
ஓகே.
இப்போ விஜயும் வந்து அரசியலில் வந்து ஒரு லெட்டுப்பாடு ஆரம்பிச்சாருன்னு சொன்னால் அப்படியே போய்ட்டு இப்போ பே இப்போ நாம் தான் பேசுகிறோம், இடையில ஒரு நாலு நாள் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து முதலமைச்சர் வந்துட்டு போகிறாரு வெற்றி துரைசாமி அஞ்சலிக்கு. அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் வந்துட்டு போகிறாங்க, அண்ணாமலை வந்துட்டு போகிறாரு, திருமாவளவன், வைகோ எல்லாரும் வந்துட்டு போகிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அந்த சைதாப்பேட்டை வீடு வந்து கொஞ்சம் நெருகலான இடம் தான். முதலமைச்சரே வந்துட்டு போகிறாரு. இவர் வந்து கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டார். அப்போது கூட்டத்தை கண்டு பயப்படுகிற விஜய் எப்படி கட்சி நடத்துவார்? நாளைக்கு இவர் போகும்போது பயங்கர கூட்டம் வரும். அப்போ கூட்டத்தை கண்டு பயந்து ஓட்டிட்டு வர? நான் என்ன சொல்கிறேன், ஒரு வார்த்தை புஸ்தி ஆனந்தோ இல்லை விஜயோடைய செயலாளரோ மாம்பலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கோ இந்த மாதிரி விஜய் சார் வராருன்னு சொன்னால் போலீஸ்காரங்களே வந்து ஒரு ஐம்பது பேர் பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. ஏன் இதை செய்யவில்லை? இப்போது கூட்டத்தை கண்டு பயந்துட்டு போயிட்டார் விஜய்ங்கிற ஒரு பேர் வந்துருச்சா?
சரி, நீங்க சொல்லும்போது VIJAY அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரல. ஆனா ஏன் அந்த தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல. இப்போ அதுக்கு அவங்க சைடுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ கட்சி பேர் வந்து இப்போ தப்பான தகவலா பல கட்சி பேர்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஒருவேளை இதுதான் கட்சி பேர் அப்படின்னு மக்கள் மத்தியில தவறா போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து கட்சி பேரை மட்டும் அறிவிச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அது லாஜிக் இருக்குல்ல அதுல?
இல்லை, இப்போ கட்சி பேரை அறிவித்ததே இப்போ ரசிகர்கள் வந்து அவருடைய ஃபாலோயர்ஸ் வந்து விரும்பலையாம், கட்சி பேரை மாற்றலாமான்னு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமாம், இன்றைக்கி லேட்டஸ்ட் தகவல் வந்து, அதாவது தமிழக வெற்றி கழகங்கிறது தமிழக வாழ்வுரிமை கழகத்துக்கும் TVK இதுக்கும் டிவிகேன்னு வருது.
ஆமா.
அதனால் மாற்றிடலாமா, வெற்றியை மட்டும் சேர்த்துட்டு முன்னால் ஏதாவது மாற்றிக்கலாமா அப்படின்னு பரிசீலனை இருக்குது. ஒருவேளை எதே கண்டினியூ ஆகலாம், ஏன்னா தேர்தல் கமிஷன் ஒத்துக்கிட்டாங்கன்னா கண்டினியூ ஆகலாம். அனௌன்ஸ் பண்ண உடனே அவருடைய மற்ற வேடிக்கைகள் பரபர பரபரன்னு எல்லா கிராமங்களுக்கும் கடகடன்னு ஒரு அமைப்பாளர் செயலாளர்னு போட்டால் வேலை செய்வான்ல. இப்போ அப்படியே ஸ்தம்பித்து போய் நிற்கி. இன்னொன்று முக்கியமான கேள்வி என்ன, இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். அப்போது அந்த போதை வந்து அவங்க ரசிகர்கள்ட்ட வந்துருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க வலை வீசி சில கட்சிகள்கிட்ட பேரம் போமா பேசி போக மாட்டாருன்னு என்ன அர்த்தம்? அவன் அவன் அவனுக்கு அரசியல் போதையை ஊட்டிட்டீங்கன்னா அவனுக்கு வேலை செய்யணும்ல, அவன் எப்படி வீட்டில் சும்மா இருப்பான்? அவனும் ஓட்டு போடணும்ல. அப்போது அதுதான் இந்த அந்த தொய்வு காரணம். இப்போ முத முதல்ல அதிமுக ஜெயிச்சு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நாடாளுமன்றத்தில். ஏன் இந்த நாடை நாம் வந்து மாநில கட்சி தான், எதுக்கு வந்து இடைத்தேர்தல் நாடாளுமன்றத்தில் போடணும் அப்படின்னு நினச்சிக்கலாம் எம்ஜிஆர். ஐந்து கூட்டணி மத்தியில் சோலாவாக வர்றாரு, கம்யூனிஸ்ட் மட்டும் ஆதரவு கொடுத்தது, வந்தார், ஜெயிச்சார், பெரிய வெற்றி பெற்றார்.
இல்ல, அன்னைக்கு இருந்த பார்லிமெண்ட் சூழல் வேற. இப்போ வந்து சும்மாவே இப்ப யார் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணாலும் இப்போ ஒரு திமுக சார்பாவோ ஆளுங்கட்சி சார்பாவோ பாஜக பி டீம் அப்படின்னு ஒரு குற்றத்தை சுமத்துறாங்கல்ல. ஒருவேளை அந்த பழியை நம்ம சுமத்திர வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சிர.
ஏங்க அதே குற்றச்சாட்டு நான் எழுபத்தி ரெண்டுலேயும் இருந்தேங்க. எழுபத்தி ரெண்டுலேருந்து கூடவே இருக்கேன் அதிமுகவில். அதிமுகனுடைய அதிகாரபூர்வமான நாட நாளேடுகள் எல்லாத்துலேயும் நான் வேலை செஞ்சுருக்கேன். அதே மாதிரி அந்த சமயத்தில் பணம், ஏகப்பட்ட பணம் வாக்காளர்கள் கொடுத்தாங்க. எம்ஜிஆர் என்ன சொன்னார்? என்கிட்ட பணம் இல்லை, உங்கள் பணம் நீங்கள் வாங்கிங்க, ஓட்டு மட்டும் ரெட்டையிலை போடுங்க அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லி தேர்தல் நின்னார்ல. அப்போ அஞ்சு கூட்டணியிலேயே இவர் லீடிங்கில் வந்தார். அதனால் சந்தர்ப்ப சூழ்நிலை எம்ஜிஆருக்கு உதவியாக இருந்துச்சு. அவர் அதிமுக பொருளாளர் இருந்தார். அவருக்கு ஏகப்பட்ட எதிர்ப்பு. டிஎம்கே சைட்லேயே மா மலையாளத்தான் சொன்னாங்க. ஏன் சென்னையில் எல்லா டீ கடையும் அடித்து உடைச்சாங்க எம்ஜிஆர் பேரில் உள்ள மலையாளிங்கிறனால. ஆனால் அவர் என்ன சொன்னார்? ஏன்டா ஒரு மலையாளியை நீ வந்து த பொருளாளர் வச்சிருந்தால உள்ள கட்சிக்கு இப்போ மட்டும் நான் மலையாளத்தானா தெரியுதா கேட்டார் எம்ஜிஆர். அதே மாதிரி இன்னொன்று நான் சொன்னல, எல்லாருமே சரத்குமார் உள்பட மார்க்கெட் போயிடுச்சு. மார்க்கெட்டு உச்சத்தில் இருக்கும்போது எம்ஜிஆரே திண்டுக்கல் தேர்தலுக்கு அப்புறம் முதலமைச்சராக வரைக்கும் படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். என்ன காரணம்னா அது ஒரு வருமானம் இருக்கட்டும், கட்சிக்கு செலவு பண்ணலாம், கட்சிக்காரங்க கொடுக்கலாம். இப்போ அந்த வருமானத்தை ஏன் முன்னுக்கூட்டி அவசரப்பட்டு நான் ரெண்டு படத்தெல்லாம் நடிக்கேன்னு சொல்லணும்னு கேட்குறேன்.
இல்ல, இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய அனுதாபத்தை உண்டாக்காதா? இப்போ இவ்வளவு சம்பளம் வாங்குறாரு, இப்ப நமக்காண்டி இப்ப நடிக்க மாட்டேன்னு வர்றாரு அப்படின்னா நம்ம வாக்க தைரியமா செலுத்தலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்ல.
இல்லை, அது எம்ஜிஆருக்கு இல்லையே. அப்படி அவர் எவ்வளோ பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் அப்படி நினைக்கலையே. வரட்டும், நல்லவர் வரட்டும். சினிமாவில் அவர் சமுதாய விழிப்புணர்வு விஷயங்களை செய்கிறாரு. நம்ம தொ நம்ம உண்மையிலே அவர் ஜெயிச்சு வந்தால் செய்வாருங்க நம்பிக்கையோட தான் அவங்க ஓட்டு போட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கு
கொடுத்தாரு. ஆமா, கண்டிப்பா. இது முன்னாடி பரவாயில்ல, அது சோசியல் மீடியா இல்ல. இப்ப எதை எடுத்தாலும் குத்தம் சொல்றாங்க அப்படிங்கிறப்போ இப்ப அவரு ஒவ்வொரு விஷயமா அவர் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. எந்த சைட்ல இருந்து எப்படி விமர்சனங்கள் வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியலங்கிறப்ப, ஒருவேளை நம்ம இந்த சைடு ஒரு கால் அந்த சைடு கால் வச்சா அதை காரணம் காட்டியே மத்த கட்சிகள் வந்து அவர் அடக்கிடுவாங்களோங்கிற ஒரு பயமா இருக்கலாமோ?
இல்லைங்க. எம்ஜிஆர், சிவாஜி, கார்த்திக்கு, கமலஹாசன், ஜெ சரத்குமார் எல்லாருமே சினிமாவில் நடிச்சுக்கிட்டு தானே அரசியல் இருந்தாங்க. ஜனங்க யாரும் அப்படி கேள்வி கேட்கவே இல்லையா? புதுசாக விஜய்க்கு மட்டும் கேட்டுருவாங்களா?
இல்ல, அவங்க பெருசா ஜெயிக்கல. இப்ப சரத்குமார் அவர்கள் வந்தாங்க, எம்எல்ஏ ஆனாரே தவிர அதுக்கு தாண்டி அவர் போகலல்ல.
அதாவது நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. சினிமா நடிகனுங்கிறது ஆழமாக பூந்துருச்சு. டெய்லி அவன் பா சினிமாவில் பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் அவனுக்கு ஓட்டு போடுற இன்ஸ்பிரேஷன் வரும். அதுக்காக சொல்கிறேன். அது வந்து ஒரு ப்ளஸ்ஸு. சினிமாவில் நடிப்பது என்பது ப்ளஸ்ஸு. சரி, ஒரு அதிக அடிக்கடி மக்களோட உரையாடலை கூட்டத்துக்கு வரலன்னா அவர் வந்து சினிமா போயிருக்காரு. எம்ஜிஆருக்கே அந்த சலுகை இருந்துச்சு. இந்த டிஎம்கே நடந்த எல்லா போராட்டங்களையும் அவருக்கு விதிவிலக்கு உண்டு. எம்ஜிஆரே சொன்னார், அது வந்து ஆயிரத்தில் ஒருவனில் ஜெயலலிதாவோட டூயிட் பாடிட்டு இருக்காங்களா கிண்டல் பண்ணாங்க. அது அல்ல, நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருக்கும் பட்சத்திலேயே நான் சினிமா நடிக்க போகிறேன்னு சொன்னார், ஓப்பனாக சொன்னார். பிரதமர் மொரார்ஜி தேசாய் ஒழுங்காக நடிக்கிறதா இருந்தால் நடிக்க போ, சினிமாவில் இருந்தாலும் நடிக்கக்கூடாது என்ன போகிறதா பயந்துட்டு பேச வந்தார். அது தெரியுமா உங்களுக்கு? ஸோ எந்த முதலமைச்சர் அமைச்சர்ங்கிற ரேஞ்சுக்கு வரும்போது தான் சட்டப்படி நீங்கள் வந்து நடிக்கக்கூடாது. அது இன்னொரு வருமானம் அவங்களுக்கு வரக்கூடாது. அதனால் அவங்க வந்து அமைச்சராக இருக்கக்கூடாது, முதலமைச்சராக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு எம்பியாக இருந்தாரோ எம்எல்ஏவாக இருந்தாலோ கண்டிப்பாக அவர் வந்து சினிமாவில் நடிக்கலாம். அதுக்கான சட்டபூர்வமான ஆத அனுசரணை இருக்குது. அதனால தான் எதுக்கு அப்படி அவசரப்பட்டு சொல்கிறாரு. ஏன்னா ரசிகனும் படம் வந்துக்கிட்டு இருந்தால் தான் அவனுக்கும் சந்தோஷம் இருக்கும்.
புரியுது.
அதனால தான் எனக்கு வந்து இப்போது ஒரு முப்பது பர்சன்ட் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்குன்னு வச்சுங்க, ஒரு எழுபது பெர்சன்ட் வந்தால் தான் மக்கள் எதிர்ப்பு இருக்குது, நாம் இப்போ உள்ளே போனால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இப்போ இல்லைங்கிறனால தான் எனக்கு அவர் மேலே ஒரு ஏன் இப்படி அவசரப்படுறாரு.
விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தன்னுடைய பலத்தை காட்டணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தணும். இப்போ திமுக வந்து சேலத்தில் நடத்துனாங்க, இப்போ விசிகா சார்பா கூட்டணியோட சேர்ந்து திருச்சியில மாநாடு நடத்தி அவங்க பலத்தை காட்டினாங்க.
இல்லை, எல்லா கூட்டணி கட்சிகளும் இப்போ மாநாடு நடத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
கண்டிப்பா இப்ப அப்படி நடத்துறாங்க. இப்ப விஜய் அவர்கள் மாநாடு நடத்தணும் அப்படின்னா எந்த இடத்த தேர்வு பண்ணா அவருக்கு மிகப்பெரிய பலத்தை காட்டுற மாதிரி இருக்கும்?
இல்லை, என்ன காரணம்னா இப்போது இங்கேருந்து போனாலும் சரி, அங்கேருந்து வந்தாலும் சரி, மதுரை அல்லது திருச்சி வந்து, திருச்சி கூட இல்லை, மதுரை அதுதான் வந்து ம சென்டர் பாயிண்ட்டு.
சென்டர் பாயிண்டா இருக்குமோ?
சென்னையிலேருந்து வரவனும் வந்துடுவான், அங்கே நார்வேலேருந்து வரவனும் வந்துடுவான். அப்போ மதுரைங்கிறது. ரெண்டாவது மதுரை வந்து சினிமா ரசிகர்களை அதிகமாக கொண்ட இடம். கேப்டனும் அங்கே தான் வந்து கட்சி தொடங்கினார். ஆனால் சரத்குமார் இங்கே சென்னையில் ராம் தியேட்டரில் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதனால் மாநாடு அப்படிங்கும்போது மதுரை சரியான இடமா இருக்கும்.
இப்போ அவர் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அவர் எந்த தொகுதியில போட்டியிட போறார் அப்படிங்கிற கணிப்பு இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேர் வந்து அவர் தூத்துக்குடியில தான் நிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் அவர் வந்து ராமேஸ்வரத்துல நிக்க போறாங்க. ஏன்னா அவர் வந்து மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாரு. ஸோ அந்த அனுதாபத்தினால அவர் ஜெயிக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கு. அங்க அவர் ஒர்க் பண்ணலான்னு சொல்றாங்க. அந்த இரண்டு இடங்கள் அவர் கரெக்டா இருக்குமா?
இல்லை, அது வந்து அனலைஸ் பண்ணணும். இப்போ அவர் வந்து கிறிஸ்தவர் ஓட்டு அவருக்கு வேணும். என்ன இன்னொன்று, இப்போ விஜயகாந்துக்கும் எம்ஜிஆருக்கும் சென்னையில் மற்ற அந்த பகுதியில் இருக்கும். கோயம்புத்தூரில் அவருக்கு பார்க்குறவங்க இருக்காது. கோயம்புத்தூரில் வந்து கமல்ஹாசனுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க. இதெல்லாம் கணக்கு பார்க்கணும். எந்த ஏரியாவில் நம்ம செ செல்வாக்கு ப படங்கள் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, எது நமக்கு நல்லா அதிகமாக வருமானம் வருது அப்படின்னு ஒவ்வொரு இடையும் பார்த்து அந்த இடத்துல அதெல்லாம் கணிப்பு. சும்மா எடுத்தோடனே எல்லாம் நின்ற முடியாது. இப்போ குமார் கமல்ஹாசன் என்ன என்னாச்சு, வாணி சீனிவாசன் தோத்துட்டார்ல, அந்த மாதிரி அனலைஸ் பண்ணணும். ஜனங்களோட நீங்கள் மிங்கிளாகி ஜனங்க உங்களை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற வச்சு தான் தே தொகுதி அது ஒரு ஆராய்ச்சி நடத்தணும், கணக்கெடுப்பு பண்ணணும். இந்தந்த இடத்துல உங்களுக்கு ஆள் இருக்காங்க, இந்த இடத்துல ஆள் இருக்காங்க, இந்த இடத்துல கொஞ்சம் சோர்வாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி தான் சும்மா எடுத்த எடுப்பில் எந்த தொழிலையும் நிற்க முடியாது.
அவர் நடிகரா இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ரசிகர் படை அவருக்கு இருக்கு. அவர் இதுக்கப்புறமும் இருக்கும். அதெல்லாம் தொண்டர் படையா மாறுமா அப்படிங்கிற சில சந்தேகம் மக்கள் மத்தியிலே இருக்கு.
சத்தியமாக கிடையாதுங்க. அது ஒன்றே ஒன்று எம்ஜிஆருக்கு மட்டும்தான். என்ன காரணம், அப்போ டிவி கிடையாது, யூடியூப் கிடையாது, செல்லில் நியூஸ் கிடையாது. இப்போ எல்லாம் இப்போ நான் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்க அடுத்த நிமிஷம் வந்துடும். அப்படிப்பட்ட தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி எப்படி உங்கள் கட்சியை ரீச் கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
இப்போ ரெண்டு ஆட்சியிலே மாறி மாறி அவருக்கு பிரச்சனையை கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் வந்து பல சிக்கலை சமாளிச்சிருக்காருல்ல. இப்போ ஒருவேளை அது கூட ச்சே இந்த மனுஷன் இவ்வளவு பாடுபடுத்திட்டாங்களேப்பா அப்படிங்கிற ஒரு கோபம் மக்கள் மத்தியில அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு உண்டாக்கிறாதா?
இல்லை, எம்ஜிஆருக்கு வந்து அது இருந்துச்சு. ஏன்னா உலகம் சுற்று வாலிபன் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு ஒரே ஆளுங்கட்சி தரப்புலேருந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க. போஸ்டருக்கு ஒரு ரூபா வரி போட்டாங்க உலகம் சுற்று வாலிபன் டைமில். அதனால் சென்னையில் உலகம் சுற்று வாலிபன் போஸ்டரே ஒட்டலை, நூற்றி எழுபத்தி நாள் ஹவுஸ் ஃபுல்லாக ஓடிச்சு. அது வேறு சந்தர்ப்பம்.
எம்ஜிஆர் ரசிகர்கள் எந்த சூழ்நிலையும் வேற ரூட்டில் போக மாட்டான். அது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கே உரித்தான பாணி.
இப்போ VIJAY ரசிகர்களும் அவ்வளோ வெறியா இருக்காங்கல்ல சார்.
இல்லை அவங்க ஓட்டு போடுவாங்களாங்கிறது சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் சொல்கிறது அப்போ வந்து நிலைமை. இப்போ இப்போ என்னுடைய கணக்குப்படி புதிதாக ஓட்டர்ஸ் வர்றாங்கல்ல, புதிய ஓட்டர்ஸ், போனோட போட்ட ஓட்டர்ஸ், இவங்க மத்தியில் தான் VIJAYக்கு ஆதரவு அதிகம். இன்னும் ஒரு அறுபது வயசு என்ன பண்ணுற உள்ள ஆட்கள், அறுபது வயசு ஐம்பது வயசுக்காரங்கெல்லாம் VIJAY படம் பார்த்தாங்களா, VIJAY படம் உங்களுக்கு பிடிக்குதாங்க தெரியாது. அப்போ
ஆனா ஒரு மாற்று சக்தி வேணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த பார்வையும் இருக்குல்ல.
இல்லை மாற்று சக்தி வேணும்னு அது எல்லா எல்லா சமயத்துலையுமே ஒரு கட்சி ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் அவங்க கிரேஸ் குறையத்தான் செய்யும். ஏன்னா அவங்க வந்து தேர்தல் அறிக்கை சொன்னதெல்லாம் நிறைவேற்றியிருக்க முடியாது. அப்படி சில பல பலவீனங்கள் இரு இருந்தால் தான் மாற்று ஏற்பாடுக்கு. இப்போ இப்போ VIJAYக்கு ஒரு ஆதரவு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதாவது மாற்றத்தை விரும்புகிறவர்கள் VIJAY வரட்டுமே அப்படின்னு நினைக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த ஆளுங்கட்சி மீதான எதிர்ப்பும் இனிமே அதிகரிக்குமா அப்படிங்கிறதான் விடை தேட வேண்டிய கேள்வி.
இப்போ VIJAYக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டா வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு VIJAY வந்து ஒரு இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு சதவீத ஓட்டு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழு சதவீத ஓட்டு சீமானுக்கு இருக்குது, அவங்களும் அதே மாதிரி. ஆனால் நிச்சயமாக சீமானுக்கு கூடுதலாக VIJAYக்கு இருக்கும். எப்படியும் ஒரு பதினஞ்சு சதவீதம் ஓட்டு கிடைக்கும்.
இப்போ பேசும்போது எல்லாருமே சீமான், VIJAY ரெண்டு பேர் தான் இணைச்சு பேசுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர போறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை சேர்ந்து பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரையில் வந்து கொஞ்சம் VIJAY வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒரு உரசல் இல்லாத நெருக்கமான உறவை ஏற்றி ஏற்படுத்திங்க ஜனங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டு, அப்பா அம்மாவோட சரியான உறவில் இல்லை VIJAYங்கிறது தெரியுது. அதை சரிப்படுத்தணும். அந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்த்துறது VIJAYக்கு நல்லாயிருக்கும். சரிப்படுத்திட்டா.
கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்லும்போது அவர் அவர் வந்து அவசரப்பட்டுட்டாரு, இன்னும் நடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை வந்துட்டார்
ஆமா புரியுது. இப்போ அவர் இல்லாத ஒரு சினிமா துறை எப்படி இருக்கும் சார்? அவர் VIJAYயை சினிமா துறை மிஸ் பண்ணுமா?
கண்டிப்பாக, அதில் எந்த சந்தேகமே இல்லை. நான் இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியம் தியேட்டர் அதிபர்கள் சங்க தலைவர் சொல்லியிருக்காரு, தயாரிப்பாளர்கள் சங்கமும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி தியேட்டருக்கு வர்ற கூட்டம் இல்லை சார். சி மக்கள் தொகையில் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் தியேட்டருக்கு வர்றாங்க. அந்த இருபத்தஞ்சி சதவீதம் இருபத்தி நாலு சதவீதம் இந்த ரஜினி, கமல், அஜித், VIJAY, தனுஷ், கார்த்தி, சூர்யா, இந்த ஏழு எட்டு நடிகரோட நின்று போகுது. அதுவும் ஓப்பனிங் வந்து நாலு பேர் தான் இருக்குது. அந்த ஒருத்தர் வந்து VIJAY. அப்போ தயாரிப்பாளர்களுக்கும் சரி, தியேட்டர் அதிபர்களுக்கும் சரி ரொம்ப லாஸ் வரும்ல. என்னடா நமக்கு நம்ம நமக்கு ஃபீடிங் கொடுக்குற, நமக்கு வருமானம் கொடுக்குற ஒரு VIJAY எதுக்கு இப்போ அரசியலுக்கு போகிறாருன்ட்டு நிறைய பேர் எதுக்கு அவசரப்படுறாருங்கிறத அவங்களும் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இன்னொருவர் இவர் இடத்த பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணணும், எவ்வளோ போராட்டம் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அவ்வளோ சீக்கிரத்து இப்போ VIJAY வந்து தொடக்க மொத்தத்தில் முதல்ல ஒரு பதினஞ்சு படம் தோல்வி தான் அடைஞ்சார்.
காதலுக்கு மரியாதை வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு சினிமாவில் மரியாதை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஆக்ஷன் ஹீரோ ஆனார். அதாவது மினிமம் வந்து கேரண்டி வந்துருச்சு. இப்போ எப்படி ரஜினிக்கு மினிமம் கேரண்டி இருக்கோ அதேமாதிரி அஜித்துக்கு இருக்கோ அதுமாதிரி விஜய்க்கும் இருக்குது. நிச்சயமாக வந்து சினிமாக்காரங்களுக்கு அது ஒரு பெரிய இழப்பு தான். எனக்கும் பர்சனல் இழப்பு தான்.
இப்ப அவர் போனதுக்கு அப்புறமா இப்ப தளபதியா இருந்தாரு, இளைய தளபதியிலிருந்து தளபதியா மாறி இப்ப தலைவர் ஆயிட்டாரு. இப்ப அவரு போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு யார் வரப்போறா, அடுத்த தளபதி யாருன்னெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்களா, அது சரிதானா?
இல்லை, அது இப்போ சரி கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? இவரும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. இவருடைய சிரமங்களை மற்றவங்கள மற்றவங்களும் படணும். இவங்க இவருக்கு கிடைச்ச மாதிரி படங்கள் அவங்களுக்கு கிடைக்கணும். எடுத்தோடனே இவர் க இடம் காலியாகிட்டு அந்த இடத்துல ஒருத்தர் வந்து வரும் உட்காரணும்னா முடியாது. இப்போ அடுத்த விஜய் யாருங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. இப்போ விஜய் தான். இன்னும் ரெண்டு படம் இருக்குது. இன்னும் ரெண்டு படமும் நல்லா இதே மாதிரி போச்சுன்னு வச்சுங்க, இதவே என் நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறான்னு வச்சுங்க, அவருக்கும் சின்ன சபலம் வரும். மறுபடியும் நம்ம நடிக்கலாம், நடித்து பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இந்த குதிரை நல்லா ஓடுதுன்னு தெரியுது, அந்த குதிரையை ஓட்டிகிட்டே இருக்கார். திடீர்னு அந்த குதிரையிலேருந்து வேற ஒரு குதிரை மாற்றும் போது அந்த குதிரையை பழகணும் போகணும்லாம் இருக்குது. ஸோ இந்த குதிரையை நம்ம ட்ராவல் பண்ணலாங்கிற எண்ணமும் நிச்சயமாக விஜய்க்கு வரும். நிச்சயமாக விஜய் ரெண்டு படத்தோடு நிறுத்துவாருன்னு நான் நினைக்கல.
அந்த நம்பிக்கை இல்லையா?
அதிகமாக நடிப்பார்.
சரி, இப்போ வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி அந்த அறுபத்தி ஒன்பதாவது படம் தான் கடைசி படம். அந்த அறுபத்தி ஒன்பது ஆமா இல்ல அவர் சொன்ன மாதிரி சொல்றேன்.
அவர் ஏங்க நான் இன்னொரு படத்தில் நடிப்பேன்னு சொன்னார்.
அந்த அடிப்படையில அந்த அறுபத்தி ஒன்பதாவது படம் எந்த மாதிரியான ஒரு கதை களத்துல அமைஞ்சா அவருடைய அரசியல் பாலிடிக்ஸுக்கு பயங்கரமா யூஸா இருக்கும்.
இல்லை, அதாவது ஒரு நாற்பது சதவீதம் அந்த படத்தினுடைய கதை இந்த அரசியல் சூழலில் இருந்ததுன்னா அவருக்கு ஒரு பிரச்சார படமாக அமையும். படம் ஓடுதா இல்லையான்னு ரெண்டாவது பிரச்சனை. ஏன்னா இவர் ஆயிரம் பொதுக்கூட்டம் ரெண்டாயிரம் பொதுக்கூட்டங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு படம் போய் நிற்கும். அந்த படம் இவர் அரசியல் பேசி ஜெயிச்சுன்னு வச்சுங்க, ரைட்டு இவர் சரிதான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துடும் மக்களுக்கு. உடனே அவங்க ஓட்டும் போட தயாராகிடுவாங்க. அதனால் அது ஒரு விஷயம். சும்மா ஆக்ஷன் படமாக இருந்தால் சரியாக வராது. எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே வேட்டி வந்து அந்த கருப்பு சிவப்பு வெள்ளை போட ஆரம்பித்தார், கொடியை காட்ட ஆரம்பித்தார். தூரத்துலேயும் அந்த சாங்கில் அப்படியே பே பேனிங் பண்ணிங்கன்னா ஏடிஎம்கே கொடி இருக்கும். அந்த மாதிரி அவர் பண்ணணும். என் கேப்டனே இப்படி பண்ணார். எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் வந்து அவருடைய படங்கள், அவருடைய சொந்த படங்களில் அவருடைய கட்சி கொடியை தான் காட்டுவார்.
ஆமா, கொண்டு வந்தாரு.
அந்த மாதிரி இவர் பண்ணணும், காட்டணும்.
கடைசி படத்துல காட்டிடுவாரு கொடிய.
அது சேரணும்ல, மக்கள்கிட்ட போய் சேரணும்ல.
கண்டிப்பா.
அப்போ அதனால் அப்போ அவர் வேற ஆள் படத்துல சொல்ல முடியும். ஸோ இவர் படம்னா சரி ரைட்டு, அவங்க தயாரிப்பாளரும் ஓகே அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணா அது கம்ப்ளீட்டா ஒரு அரசியல் படமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கேப்பபிலிட்டி யாருக்கு சார் இருக்கு?
இல்லை, இன்றைக்கி லெவலில் ஒரு யதார்த்தமான படம், அந்த இடத்துல சமூக விழிப்புணர்வு, ஜாதி ஒழிப்பு, இதெல்லாம் வெற்றிமாறன் கதைகளில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ வெற்றிமாறனும் நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னால் கதை சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ அவருக்கும் கமிட்மெண்ட் நிறைய இருக்குது. ஆனால் ரெண்டு வருஷத்தில் அவர் முடிச்சுட்டு விஜயை டைரக்ட் பண்ண வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இன்றைக்கி லெவலில். ஏன்னா புதுசாக எத்தனை பேர் வராமல் இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க, அவ்வளோன்னு சொல்ல முடியாது. இப்போ நாலு படம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டிவோடு இருக்கிற ஆள் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.